உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்கு இல்லையா, ஒரே வாழ்க்கை தான், ஒரே பிறவி தான். எந்த அளவிற்கு இந்த உலகத்திற்கு பயனுள்ள காரியங்களை, செயல்களை, கண்டுபிடிப்புகளை தர முடியுமோ அதை நீங்கள் தர வேண்டும். அப்போ இந்த பிறவியில் நீங்கள் வந்துட்டீங்க, வந்துட்டு போகும்போது ஒன்றுமே பண்ணாமல், ஒன்றுமே செய்யாமல், எதையுமே உலகத்திற்கு விட்டுட்டு போகாமல் வெறுமனே நீங்கள் போனீங்க அப்படின்னா அது வந்து வாழ்க்கையை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த, கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
உலகத்திலேயே முதல் புரட்சியாளன் யார் அப்படின்னு சொல்கிறார் தெரியுமா ஓஷோ? சைத்தான். சாத்தான் ஒரு புரட்சியாளன், சாத்தான் ஒரு ரெபல் அப்படின்றது ஓஷோவினுடைய பார்வை.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.